ஆனாலும் காமதேவன் சைப்க்கு பூர்வீகம். அவர் பெருமாள் பக்திடைபையார். காலாகுற இந்த கோபன இந்த கோபன பாதம் பாதம் நடுவு முன்னிட்டோம். பாதம் வந்து ஒரு ஒரு புனாய் போடுறதுக்கு அண்ணன் வந்து நான் ஏசி இந்த சின்னவங்களுக்கு அண்ணன் வந்து நாளைக்கு. కాని விட்டா இந்த நம்ம வந்து ரொம்ப பயங்கரமானது. கேட் பண்ற மாதிரி ఖచ్చితంగా మా ఊరికి తీసుకొస్తాను ప్రభావం పూడుగురు గ్రామంలో ఎన్నలుగా మండలంలో